மதிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஒரு நிகழ்வு ஒரு வித்தியாசமான ஒரு சிறப்பான நிகழ்வு. இன்று உலக அவசர சிகிச்சை நாள். அந்த நாளுக்கும் சுற்றுப்புற சூழலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சில கேள்விகள் எழுப்பப்பட்டன. நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூர்லயே இந்த வருடம் அனுபவப்பட்டிருக்கிறது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம் நம்ம எல்லோருக்குமே. இந்த மாதிரி ஒரு வெப்பம் நம்ம யாருமே இந்த மாதிரி அனுபவப்பட்டதில்லை. அதே மாதிரி இது பருவமழையா கோடை மழையா என்ற வித்தியாசம் தெரியாத வண்ணம் கடந்த ஒரு பத்து நாட்களாக மழை நம்மை புரட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால அப்போ இந்த உலக எமர்ஜென்சி டே என்று சொல்லக்கூடிய அவசர சிகிச்சை நாள் அன்று இந்த பருவ கால வித்தியாசங்களும் ஒரு அவசர நிலைதான் அப்படிங்கிற ஒரு கோட்பாடோட இந்த விழாவானது இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதற்கு ஒரு முத்தாய்ப்பாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஒரு உங்க எல்லாத்துக்கும் தெரியும், பிஎஸ்ஜி மருத்துவமனையில வீடு தேடி சிகிச்சை செய்வதற்காக திரு ரஜித் அவர்கள், நம்முடைய ரஜித் ப்ளீஸ் ஸ்டாண்ட், மிக சிறப்பா அவர் வந்து நான் வந்தார் சென்றார் வென்றார்ங்கிற மாதிரி வந்தார் வென்றார். கடந்த ஒரு நூறு நாட்களில் ஆயிரம் பேருக்கு அந்த சிகிச்சையை வந்து அவர் வெற்றிகரமாக செய்திருக்கிறார். இன்னும் வெரி குறுகிய காலத்துல அவர் வந்து ஒரு நாள் நான் உட்கார்ந்திருக்கும் பொழுது வந்து என்கிட்ட, சார் நம்ம வந்து டூ வீலர் அந்த எமர்ஜென்சி இது நம்ம ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம இப்போ இங்கே அவனாசி ரோட்டில் நம்ம எல்லாருமே அனுபவப்படுறோம், ரொம்ப கடினம் போகிறது வருது, அதனால அப்படி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வேகம் என்கின்ற இதற்கு விதை போட்டவரே அவர்தான். அவர் சொன்னார், அந்த அதுக்கு உடனே வந்து அந்த விதையை உள்ள போட்டு தண்ணி ஊத்துன அம்மா இவங்க.
நாங்கெல்லாம் உங்க மாதிரி கூட இருந்து நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் என்விரான்மெண்ட், நாங்கெல்லாம் சுற்றுப்புற சூழல், நாங்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அதுதான் எங்களுடைய வேலை. அதனால வந்து இதற்கு ஏற்றபடியே நம்முடைய வனங்கள், நம்முடைய இயற்கையின் உயிரான வனங்களை காக்கக்கூடிய தலைவரும் அந்த வனத்தை வளர்ப்பவரும் அங்க உட்கார்ந்துருக்காங்க. அப்போ சொல்ல போனா இது மிக அற்புதமான ஒரு கலவையாக அமைந்த ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு உங்கள் எல்லோரையும் வர வருக வருக என்று வரவேற்று எங்களுடைய அன்பு அழைப்பை ஏற்று இங்கு வந்து எங்களை கௌரவித்துக் கொண்டிருக்கும் திரு ராமசுப்பிரமணியம் சார் அவர்களுக்கும் யோகநாதன் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி இந்த விழாவினுடைய அவர்களுடைய உரைகள் கேட்கணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
Afternoon to one and all gathered over here for the launch of uh, Vegam. Before I elaborate on Vegam, I would first like to thank our Honorable Chief Guest and our special guest for taking their time off to be with us today, both for the launch of Vegam and also to enlighten us on climatic change. I also would like to thank our beloved director who has been the backbone of this project. And I also like to thank our principal, Doctor Subbarao, and our general manager, who has also been uh, unwavering support for us during this project. I would like to extend my special thanks, as already said by Doctor Bhuvaneshwaran sir, to uh, Doctor Rajit, Home Care Services Consultant, and the Home Care team for being with us and supporting us from the inception of this project Vegam.
So why Vegam and what is Vegam? So Vegam is actually going to be a community-based emergency and agent urgent care first response system or first response service. Now why did we create Vegam, or why is Vegam created? There are two healthcare lacunae primarily of concern or primary areas which need to be addressed in the healthcare system. One is effective pre-hospital care. And the second thing is addressing the needs of the patients at their place at the time of their need. So when we started with Vegam, what happened was when we thought about what is the current problem happening in Coimbatore. If you look at Coimbatore, currently we have the senior citizens who are in a race. Now when there are a lot of senior citizens and disabled people, the idea for them to come to a hospital or to avail for an emergency response service actually becomes a challenge. Because when they face such a situation, they are unaware as to whom to contact or how do we uh, address this issue or what do we do for this situation or do we need to come to the hospital at all. So that becomes a primary concern of senior citizens and all others as well. The second important thing is today's traffic. With the traffic and the increased time of travel, again, the burden becomes too much. Now what we felt was, uh, as healthcare professionals, we stand at the level of expertise to tell and to decide which conditions are uh, serious, critical or non-critical. We have left this actually to the normal population. So what happens normally is that a person, when they have a healthcare concern or a medical issue, they do not know how to address this and they do not know whom to reach out. And if they reach out, is the source enough reliable? Is it professional? Is it coming from an authentic source? All of these are areas of concern. So there is no emergency response service which aims at delivering this. So what we have planned for is this first responder service, which is going to be acting at three levels. It is not going to be only an ambulance which is going to be on two wheels. It's going to be three things. One is an effective pre-hospital care with a full uh, advanced cardiac life support ambulance with a trained emergency technician who will be on board, who will address the issue and shift the patient to the hospital. So that will be at one level. The level two, parallelly along with this ambulance service, we also have the two-wheeler ambulance which will be working. And the two-wheeler ambulance is completely equipped with oxygen cylinders, O two masks, E C G equipments, everything. And again, we have trained emergency technicians who will be dispatched to the particular place. So how is Vegam going to function? The first thing, uh, any person who has a medical concern or a medical issue would have to reach out to the contact number that we have displayed. And once they reach out to the number, seven four four nine one zero eight one zero eight. So once they reach out to this number, the emergency physician, so this is going to be a kind of medical guidance because the call comes to the emergency physician and that will be the first point of contact. So doctor is going to talk to you in person and then get a history clearly from you and get to know what is the condition of the patient. And then based on the criticality of the situation, we decide to dispatch Either an ambulance, if the patient is really sick and it's an emergency, for example, a stroke or an unconscious patient, an unresponsive patient, then we would be dispatching an ambulance with a completely trained emergency technician. Now, who is this emergency technician? They are, uh, healthcare providers who have completed a three-year undergraduation course known as Accident and Emergency Care, which is an approved course from M G R University. So they are well trained in assessing situations, clinically diagnosing patients, and to, uh, stabilize them, give them the initial stabilization and transfer patients. So they are well trained and to do minor procedures as well. So they are well trained in this. So these emergency technicians will be dispatched. So when we dispatch an ambulance along with the emergency technician, then your pre-hospital care is actually taken care of. Because once the ambulance reaches you, if you look at today, many ambulance services do not function, it functions only with drivers and there's nobody else to add. It becomes more of a transport. So what we have thought of, the emergency technician will address the issue and they'll be continuously backed up or supported by either the home care physician or the emergency consultant. So we will be talking to them, uh, deciding on what needs to be done through the transit, and once the patient is come, comes to the hospital, then the care continues. So it will be a continuation of care. Whereas if we look at, uh, two-wheeler, if we look at the condition and we listen to the patient's complaints and we feel the patient is stable enough, then they do not have to come to the hospital for every single case. What we see is two spectrums which overlap. One, we see a lot of patients who do not know how to decide, and because of that, they postpone their visits, they take, they, they take things lightly because they are not aware of what is the seriousness of the condition that they are experiencing. They may have a chest pain, they may have a jaw pain, but they may take it lightly. They may say, today's traffic, it's too late, let's go tomorrow. So sometimes what happens, people postpone their visits. The second thing which happens, people pay multiple visits to the hospital for treatments or for conditions which can be addressed at home itself. They do not have to pay multiple home, I mean, visits to the hospital or multiple admissions. So to address both of it, if there is an urgent care need which can be addressed in the home itself, then that will be taken. The E M T technician along with the two-wheeler will be dispatched, and what needs to be done there will be done there. Treatment required will be given there. As I, as I said, oxygen, E C G will be taken, it will be communicated to us, and all this will be addressed. And if at all there warrants a need for a doctor's visit, then we will be transferring the call or transferring to the home care department for follow-up visits and follow-up care. So this is the whole idea of Vegam, and we're trying to address all emergent and urgent cases. And, uh, I feel this will be of great benefit for the patients. As I said, effective pre-hospital care, which is the most important thing and very, very critical to decrease the number of mortality and morbidity in really sick patients. The other one is the urgent care.
So patients get benefited with both things. And the third most important thing is medical guidance. One, as I said before, people do not know what to do, when should it be done, what is serious. So when they have a medical concern, when they call us, we are going to guide them or tell them that this is not of seriousness, and they get a reassurance from a reliable source. We have the hospital backed up with us, and we have the consultant who's going to be talking and tells them that this can be, uh, taken care tomorrow, or this needs to be addressed right away, or we need an ambulance. So this medical guidance will be coming from an authentic source.
Respected dignitaries on the dais, uh, Mister S. Ramasubramaniam, I F S, Mister Marimuthu Yoganathan, and all our in-house friends and colleagues. Thank you so much for the opportunity. Uh, when uh, Janakiram came and invited me, he said, "Sir, you are offering felicitation. You have to do one small help." நம்ம எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீம் வந்து எமர்ஜென்சியாக திடீர்னு ஒரு கொலாப்ஸ் ஆகிட்டாங்க, விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க. ஆனால் கிளைமேட் சேஞ்சுமே ஒரு எமர்ஜென்சியை கொண்டு வந்து நிப்பாட்ட போகுது, அதுக்கு ஏதாவது லிங்க் கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். அது சொன்னதுமே எனக்கு thought ran into my mind from my own personal experience. Uh, Almost around fifteen thirteen to fifteen years back, Uh, the then Chief Minister, serving Chief Minister of Andhra Pradesh, Y S Rajasekhar Reddy வந்து ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ்ல இறந்துடுறாரு. அவர் இறந்ததுமே அவர் சன் வந்து ஜெகன் வந்து அந்த கான்ஸ்டியூவன்சிக்கு பை எலெக்ஷன் நடக்குது. இந்த பை எலெக்ஷன் எப்போ நடக்குதுன்னா, it is happening in the month of June. பயங்கரமான ஒரு ஹாட் மந்த். அதுல என்னோட wife's own brother, my brother in law and my அவரோட ஒய்ஃப் ரெண்டு பேருமே போலிங் ஆஃபீஸர்ஸ். இவருக்கு வந்து ஒரு ஒரு ரிமோட் ஹில், அந்த ஹில் டாப்ல அவரை போலிங் ஆஃபீஸரா போட்டிருக்கிறாங்க. அந்த லிட்ரலி எதுவுமே இல்லை அந்த ஹில்ல. மொத்தமாவே மக்கள் ஓட் போடுறவங்களே இருபது பேர் தான். சம் ட்ரைபல்ஸ் வந்து ஓட் பண்ணும். இதுக்காக கவர்மெண்ட் வந்து நல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அவங்களுக்காக எல்லாம் பண்ணியிருக்காங்க. இவர் அங்க இருக்கிறாரு. மிஸ்ஸஸ்க்கு வந்து வேற இடத்துல அதே டிஸ்ட்ரிக்ட்ல அந்த புலிவெந்தலா அப்படிங்கிற அந்த கான்ஸ்டியூன்சியில ஒரு வேற இடத்துல அவங்களுக்கு ஒரு டியூட்டியில இருக்காங்க. திடீர்னு ஒரு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் எங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி கால் வருது. அந்த கால் என்னன்னா, அவங்க அவங்க மிஸ்ஸஸ் பதறி போய் ஃபோன் பண்றாங்க. சொல்றாங்க, உங்க அண்ணா, அதாவது my husband, திடீர்னு கொலாப்ஸ் ஆயிட்டாரு.
என்ன பண்ண தெரியல, எல்லாம் பயப்படுறாங்க, என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப இதாயிடுச்சு. ஸோ ஸ்டோரி என்ன ஆயிடுதுன்னா, அங்க மேல ரொம்ப hot, forty five degrees forty seven degrees centigrade, அதாவது அந்த அளவுக்கு வெயில். அங்க அங்க எங்கேயோ ஒருத்தர் பெரியவர் வந்து ஓட்டு போட்டு அவரே கீழே விழுந்துடுறாரு, அந்த அளவுக்கு ஹீட் இருக்கு. இவர் வந்து போலிங் ஆஃபீஸரா அப்படியே நின்றுட்டு இருக்கிறாரு. அங்க பெரிய ஷெல்டர்ல எதுவுமே இருக்காது, அப்படியே நின்றுட்டு இருக்காரு. அப்பப்போ கொடையை பிடிக்கிறாரு, கீழே இறக்குறாரு, அப்படியே அந்த போலிங் சூப்பர்வைஸ் பண்ணிட்டே இருக்காரு. ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு திடீர்னு கொலாப்ஸே விழுந்துடுறாரு. அவர் ஒரு சிக்ஸ் ஃபுட் டூ இன்ச், நல்ல டால், நல்ல வெல் பில்ட் பர்சன். அவர் விழுந்ததுமே அங்க இருக்கிறவங்க ஒண்ணுமே இருக்கிறதே மூணு பேர், யாருக்குமே ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் என்ன பண்ணணும்னு தெரியாது. எல்லாம் விழுந்தாச்சு. அந்த அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆம்புலன்ஸு மேலே வர முடியாது. ஸோ ஒரு ஸ்ட்ரெச்சரில் எப்படியோ கொண்டு போய் அவர் கஷ்டப்பட்டு இறக்கி அங்கே போய் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவர் வச்சு பார்த்துட்டு more than hundred and ten degrees Fahrenheit காமிக்குது, இது எங்கனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, ஜிஹெச் கொண்டு போயிருங்க, ஜிஹெச் கொண்டு போயிருங்க. அவர் பயந்து ஹீஸ் பாசிங் தி பக், அவனால் ஒன்றும் பண்ண முடியல. என் மிஸ்ஸஸ் கதறாங்க ஃபோனில், இது வந்து ஒரு மெலிக்னன்ட் ஹைப்பர் தெர்மியா அப்படிங்கிற ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் மாதிரி இருக்குங்க, ரொம்ப ஹை இது இருக்கு, இதுக்கு நீங்கள் ஆர்டினரி வெறும் இன்ஜெக்ஷன் போட்டால் பார்த்தா there are many methods to bring down the fever, இந்த எமர்ஜென்சி ஹேண்டில் பண்ண தெரியணும்னு சொல்லி as a physician அவங்க அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவரு மேடம் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல, போலிங் ஆஃபீஷியல்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஏதாவது ஆச்சுன்னா எனக்கு வந்துடும் சொல்லிட்டு ஜிஹெச்கே கொண்டு போகுது. ஜிஹெச்சுக்கு போற வழியில இறந்துட்டார். It was a very sad story. And he had young daughter in eighth standard, பையன் fourth standard, leaving the family abruptly. So இது எங்களுக்கு நம்பவே முடியல, இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் ஹைப்பர் தெர்மியால இறந்து போவாங்களா? ஏன்னா யூஸ்வலா என்விரான்மெண்ட் கெட்டு போடுறதுனால நம்மளுக்கு வர்ற டிசீஸ் வந்து காமனாக நம்ம பார்க்கறது டெங்கு, மலேரியா, இந்த மாதிரி காமன் டிசீசஸ் பார்க்குறோம். ஏன்னா poor maintenance of our environment, not taking care of proper precautions, இதெல்லாம் வருது. ஆனால் இது வந்து எங்களுக்கு ரொம்பவுமே புதுசாக இருந்தது. ஸோ எங்களுக்கு வந்து ஸோ இப்போ நானும் மிஸ்ஸஸும் அந்த அவர் இதெல்லாம் முடிச்சுட்டு தென் நாங்கள் அந்த போலீஸ் டீமும் அவங்களுக்கு இன்வெஸ்டிகேஷனுக்காக நாங்கள் ஏதாவது இன்புட்ஸ் கொடுக்க முடியுமான்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருந்தது. ஸோ பேசும்பொழுது ரெண்டு ஃபேக்டர்ஸ் எங்களுக்கு தெரிய வந்தது. ஒரு ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இருக்கிற அந்த போலிங் ஆஃபீஸர் அந்த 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 clerk was there inside, அவர் சொல்றாரு, சார் நம்பர் ஒன் ப்ராப்ளம், ஏற்கனவே வெயில் அதிகம், இருக்கிற மரங்களையும் வெட்டிட்டாங்க, and it has heated up the place.
வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு மிக வித்தியாசமான ஒரு சிறப்பான நாள். இன்றைக்கு வந்து உலக எமர்ஜென்சி அல்லது அவசர சிகிச்சையினுடைய ஒரு முக்கியத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு நாள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எல்லாரும் இப்போ பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய கிளைமேட்டிக் சேஞ்சஸ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சுற்றுப்புற சூழலில் அதிக வெப்பம், அதிக மழை, அதிக குளிர், வறட்சி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து குளோபல் வார்மிங் அப்படிங்கிற ஒரு வெப்பமயமாதல், புவி வெப்பமயமாதல் அதில் நடந்துட்டுருக்கு. அதற்கும் இந்த எமர்ஜென்சிக்கும் ஒரு கனெக்ஷன் கொடுத்து இதை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக நாம் அனுசரிக்கிறோம். இதை ஒட்டி பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனையில் நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு ஒரு வேகம் என்று சொல்லக்கூடிய அதில் வந்து என்னென்னா, பொதுவாக ஒரு அவசர சிகிச்சை அப்படின்னா ஒரு ஆம்புலன்ஸு தான் வந்து போய் முதல்ல அந்த சிகிச்சைக்கு போவாங்க. தற்போது ஆம்புலன்ஸ் செல்லக்கூடிய இடங்களுக்கு மாத்திரம் அல்லாமல் எங்கு வேண்டுமானாலும் துரிதமாக இருசக்கர வாகனங்களில் அந்த ஸ்கூட்டரில் உடனடியாக ஒரு முதலுதவி கொடுக்கக்கூடிய ஒரு சேவையை இன்று அதன் காரணமாக தொடக்கி இருக்கிறோம். அதற்கு வந்து இந்த விழாவை சிறப்பிக்கும் வகையில் திரு ராமசுப்பிரமணியம், நம்முடைய சீஃப் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் அவரும், யோகநாதன், எல்லாருக்கும் தெரியும் யோகநாதன் ஐயா வந்து மரங்கள் நடுவதில் வந்து ஒரு நம்ம கோவை மாவட்டத்தில் முன்னோடியாக இருக்காங்க. அதை வந்து எங்களுடைய எமர்ஜென்சி துறை தலைவி யாமினி டாக்டர் அவங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை இன்னைக்கு தொடங்கி வச்சுருக்கோம். அதை பற்றி ஒரு கருத்தரங்கு இப்பொழுது நடக்க இருக்கிறது. இப்போதைக்கு வந்து என்னென்னா, ஆரம்பம் எதிலுமே ஆரம்பிக்கும் பொழுது நம்ம இரண்டில் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு ஆம்புலன்ஸுக்கு மாற்று சேவை அல்ல. ஆம்புலன்ஸினுடைய அவசியம் கண்டிப்பாக எப்பொழுதும் உண்டு. ஆம்புலன்ஸுக்கு முன்னால் ஒரு முன்னோடியாக செல்லக்கூடிய ஒரு சேவை இதை நாங்கள் இப்போ ஆரம்பித்தது. ஏன்னா பொதுவாக இது வந்து பெங்களூரில் வந்து டிராஃபிக்னால ஆரம்பித்தாங்க. அந்த கான்செப்ட் இப்போ கோயம்புத்தூர்லேயே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பல சமயங்களில் அவனாசி ரோடு தாண்டறதுக்கே நமக்கு வந்து ஆம்புலன்ஸுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகுது. அந்த காரணத்தினால இதை ஒரு தொடக்கமாக இரண்டு சக்கர வாகனங்கள் இரண்டை கொண்டு ஆரம்பிச்சிருக்கோம். இதனுடைய தேவையை பொறுத்து அதிகப்படுத்தும்.